பத்மாவை பார்த்த மாத்திரத்திலேயே கல்யாணம் செய்து கொண்டு அவளுடன் குடும்பம் நடத்த வேண்டும் என்று தோன்றியதில் வியப்பு ஏதும் இல்லை. பார்க்க உயரமாக கொஞ்சம் வெளுப்பாக தோற்றமளித்தாள். நான் அணிந்திருப்பது போல் அவளும் கண்ணாடி அணிந்திருந்தாள். பிரசுரமான என் முதல் கதையை பாராட்டி என்னுடன் நடப்பதை துவங்கியவள். என் முதல் கதை ஒரு சிறு பத்திரிகையில் பிரசுரமாகி இருந்தது. பத்திரிகையின் நூறு சந்தாதாரர்களில் பலர் என் அலுவலகத்தை சேர்ந்தவர்கள். ஒரு நாள் ஜெகன் என்னை தொடர்பு கொண்டு அவன் பணிபுரியும் பகுதிக்கு வரச் சொன்னான். இரண்டாவது மாடியிலிருந்து ஐந்தாவது மாடியிலிருக்கும் அவனிடத்திற்கு சென்றேன். அப்போதுதான் பத்மாவின் அறிமுகம் எனக்கு கிட்டியது. பத்மா ஜெகன் பக்கத்திலுள்ள இருக்கையில் அமர்ந்திருந்தாள். கையில் என் கதை, பிரசுரமான சிறு பத்திரிகை. சம்பிரதாய வணக்கத்துடன் அறிமுகம் முடிந்தது. நான் ஜெகனுடன் பேசிக் கொண்டிருந்தேன். பத்மாவை பார்த்த திகைப்பு என் மனதிலிருந்து மறையவே இல்லை என்பதை ஜெகன் உணர்ந்திருக்கலாம். எங்கள் பேச்சின் நடுவில் உங்க செருப்பு நன்றாய் இருக்கிறது என்றாள் பத்மா எதிர்பாராத விதமாக. நான் திகைத்து போய் என் செருப்பை பார்த்தேன். நான் அணிந்திருந்தது பழைய செருப்பு. அதை பார்த்தால் பாராட்டும்படி தோன்றாது. பத்மா சிரித்தபடியே உங்க கதையை சொன்னேன் என்றேன். என் திகைப்பு ஆச்சரியமாக மாறி புன்னகையாக ததும்பும் முகத்தோடு அவளை பார்க்க ஆரம்பித்தேன். பிரசுரமான என் முதல் சிறுகதையின் தலைப்பு செருப்பு என்பது எப்படி எனக்கு மறந்தது என்று தெரியவில்லை. ஆனால் என் முதல் கதையை நான் சிறப்பாக எழுதவில்லை. பத்மாவின் நட்பு கிடைக்க என் கதை உதவி செய்துவிட்டது. இது நடந்து இரண்டு வாரம் கழித்து பத்மா வீட்டிற்கு வந்தாள். கூடவே அவளுடன் அவள் வீட்டில் பணிபுரியும் பெண்ணையும் அழைத்து வந்திருந்தாள். அவள் என் வீட்டிற்கு வருவது முதல் தடவை என்பதோடல்லாமல் பணிப்பெண்ணுடன் வருவது ஒருவித ஜாக்கிரதை உணர்வை கூட இருக்கலாம் என்று தோன்றியது. நானும் அவளும் ஒரே பகுதியில் வசித்து வருகிறோம். அவளை வா என்று கூப்பிட்டு உட்கார வைத்தேன். பணிப்பெண் வாசல் கதவை பிடித்தபடி நின்றிருந்தாள். வீட்டில் உள்ளவர்களிடம் பத்மாவை அறிமுகப்படுத்தினேன். அவளுக்கு காப்பி தயார் செய்யும்படி உள்ளே ஆணையிட்டேன். பத்மா கூச்சத்துடன் அமர்ந்திருப்பது போல் தென்பட்டாள். நானும் சங்கடத்துடன் அவளை பார்த்து கொண்டிருந்தேன். என்ன காலை நேரத்திலே? எனக்கு லீவு சொல்லணும் என்று என் கையில் ஒரு லீவு லெட்டரை கொடுத்தாள். பிறகு சற்று முற்றும் வீட்டை பார்வையிட்டாள். நேரடியாக என்னை பார்த்து பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்பது போல, என்ன திடீர்னு லீவு? ஊரில் கொஞ்சம் வேலை இருக்கு, சொந்த ஊருக்கு அவசரமாக போகணும். பத்மா காப்பி குடிச்சிட்டு வீட்டை விட்டு கிளம்பும்போது என் கையில் அவள் எழுதியிருந்த கதையை கொடுத்தாள். எனக்கும் எழுதணும்னு ரொம்ப நாள் ஆசை, இதை படித்து பார்த்து எப்படி இருக்கும்னு சொல்லுங்க என்றாள். நான் அந்த கதையை வாங்கி வைத்து கொண்டேன். எனக்கு அதன் மூலம் அவளுடன் ஏற்படுகின்ற தொடர்பு பிடித்திருக்கிறது. அவள் விடை பெற்று கொண்டு சென்று விட்டாள். எனக்கு அன்று முழுவதும் அவள் ஞாபகமாகவே இருந்தது.
இரண்டு மூன்று நாட்கள் கழிந்தும் அவள் கதையை படிக்கத் தொடங்கவில்லை. நான் அவளிடமிருந்து கதையை வாங்கிய உடனேயே அவள் எழுதியிருக்கும் கதையின் நாடி புரிந்துவிட்டது. சில புத்தகங்கள் கூட அப்படிதான். ஒரு பக்கத்தை கூட புரட்டி பார்க்க வேண்டும் என்கின்ற உணர்வை உண்டாக்காது. இதற்கெல்லாம் அனுபவம் வேண்டும். கடையில் எதையாவது வாங்கச் செல்லும் போது சிலருக்கு பொருள்களை பார்த்த மாத்திரத்திலேயே எடை போட தெரிகிற அனுபவம் போலதான் இதுவும். இருந்தாலும் பத்மாவிற்காக கதையை படித்துதான் ஆக வேண்டும். அவள் கதை என் மனதை கவரவில்லை. அதில் எந்தவித நயமும் இல்லை. பத்திரிகைகளில் வருகிற கதைகளையெல்லாம் படித்து அது மாதிரி கூட எழுத அவளுக்கு தெரியவில்லை. பத்மாவை அவள் கதைகளாவது பார்க்க வேண்டுமென்று நினைத்து கொண்டேன். ஒரு நாள் உணவு இடைவேளையின் போது தொலைபேசியில் அவள் பணிபுரியும் பகுதிக்கு தொடர்பு கொண்டேன். உங்கள் கதையை பற்றி பேசணும், எங்கே பார்க்கலாம்? ஹோட்டலுக்கு போகலாமா? அவள் யோசிப்பது போல் தோன்றியது. என்ன பதிலே காணும்? சரி என்றாள். அப்போ நீங்கள் ஹோட்டலுக்கு போய் இருங்க, நான் வரேன். எங்கள் அலுவலக கட்டிடத்திற்கு எதிரில் இருந்தது அந்த ஹோட்டல். ஹோட்டலில் தனி அறையில் நாங்கள் இருவரும் சென்றமர்ந்தோம். அவள் இயல்பாக இல்லை என்பதோடல்லாமல் நானும் இயல்பாக இல்லை என்பதை உணர்ந்தேன். சாப்பிட உணவு வகைகளை குறித்து கொடுத்துவிட்டு, என்ன ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா என்று செயற்கையாக பேச்சை ஆரம்பித்தேன். ஊருக்கு போனால் ஏன் இங்கே வரணும்னு தோணுது? ஏன்? நிம்மதியான வாழ்க்கை, வேளா வேலைக்கு சாப்பாடு, இஷ்டத்திற்கு சுற்றலாம், நல்லா தூங்கலாம், ஆஃபீஸ் போகணும்னு நினைப்பே வராது. எனக்கும் அது மாதிரியான ஊர் கிடைச்சா நல்லா இருக்கும். பத்மா ஒன்றும் பேசாமல் சிரித்தாள். ஒரு வினாடி அவள் சிரிப்பை பார்த்து அதிர்ந்து விட்டேன். நான் அவளை ஓட்டலுக்கு கூப்பிட்டது கொஞ்சம் துணிச்சலான விஷயம். இது என் மனதிற்குள் நெருடியதால் அவளுடன் நான் ஓட்டலுக்குள் நுழையும் போது இயல்பாகவே இல்லை. ஜாக்கிரதை உணர்வோடு இருந்தேன். பத்மா பார்ப்பதற்கு கவர்ச்சியான உடை உடுத்தியிருந்தாள். அதுவும் மனதை பிடித்து இழுத்தது. என்ன நான் பேசுறது உங்கள் காதில் ஏறலையா என்று அவள் கேட்டபோது நான் திகைத்தேன். என்ன கேட்டீங்க நீங்கள்? என் கதையை பற்றி. நான் ஏதோ யோசனையில் இருந்துட்டேன். எழுதுகிறவங்களே அப்படிதான். நீங்கள் நினைக்கிற மாதிரி எழுதுகிறவங்க அப்படியெல்லாம் கிடையாது. அவள் அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் இருந்தாள். சாப்பிடுவதற்கான உணவு வகைகள் வந்தால் எங்களிடையே மௌனம் நிலவியது. பத்மாவின் விரல்கள் நீளமாக தெரிந்தன. சாப்பிடும்போது அவளிடம் தென்பட்ட ஒழுங்கு எனக்குள் பிரமிப்பை உண்டாக்கியது.
உங்கள் கதையை இன்னும் நல்லா எழுதி இருக்கணும். இதை கேட்டவுடன் அவள் முகம் சுருங்கிவிட்டது போல் தோற்றமளித்தது. நான் அப்படி சொல்லி இருக்கக்கூடாது. நாங்கள் இருவருக்கும் அந்த இடத்தை விட்டு கிளம்பும் போது அவள் எழுதிய கதையை திரும்பி கொடுத்தேன். என்னிடம் முதல் முதலாக அவள் கதையை கொடுத்த போது ஏற்பட்ட மகிழ்ச்சி இப்போது திரும்பி பெறும்போது ஏற்படவில்லை. ஆனால் அவள் நட்பை என்னால் இழக்க முடியாது. ஒரு கதையை இன்னும் திறன்பட கவனிக்க எனக்கு அனுபவம் இல்லை என்றேன். நான் சொன்ன இந்த வார்த்தைகள் அவளுக்கு திருப்தியை தந்திருக்கும். இந்த சந்தர்ப்பத்திற்கு பிறகு நான் அவளும் இரண்டு மூன்று வாரங்கள் பார்த்து கொள்ளவில்லை. உண்மையான காரணம், அன்று ஓட்டலிலிருந்து நாங்கள் திரும்பி வரும்போது ஜெகன் பார்த்து விட்டான். அவன் கிண்டலிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டுமென்றே ஜாக்கிரதை உணர்வோடு எங்களுக்கு ஏற்பட்டது. பத்மாவிற்கும் அப்படி தோன்றியிருக்கலாம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்தில் வீட்டிற்கு வெண்ணெய் வாங்குவதற்காக வெளியே சென்று கொண்டிருந்தேன். போகும் வழியில் பத்மா அவள் வீட்டு வாசலில் பார்க்க நேர்ந்துச்சு. அவள் இருக்கும் இடம் எனக்கு தெரிந்தாலும் ஒரு முறை கூட அவள் வீட்டிற்கு நான் நுழைஞ்சதே இல்லை. அவளும் எங்கேயோ கிளம்புவதற்கு தயாராக இருப்பவள் போல தென்பட்டா. வீட்டிற்கு வரீங்களா என்று உபசரித்தா. எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் அவள் வீட்டிற்குள் நுழைஞ்சேன். அவள் வீட்டில் இருக்கிற எல்லோரிடமும் என்னை அறிமுகப்படுத்தினான். அன்று வீட்டிற்கு அழைத்து வந்த பணிப்பெண் உட்பட அவள் அம்மா அவளைப் போல வெளுப்பா தென்பட்டா. அவள் அம்மாவை விட அவள் அம்மா நன்றாக பழகினான். என் குடும்பத்துக்கு பற்றியெல்லாம் விசாரிச்சா. அவள் அம்மா காப்பி எடுத்து வர உள்ளே சென்றா. எங்கே இந்த காலை நேரத்தில் கிளம்பிட்டீங்க என்று கேட்டான் பத்மாவை பார்த்து. கம்ப்யூட்டர் கற்றுக்கலாம்னு தான். என்னால் உங்கள் நேரம் வீணாக போச்சே. இல்லை, இன்னைக்கு தான் போகலாம்னு நினச்சிட்ருக்கேன். நீங்களும் சேர்றீங்களா? நம்ம இடத்திலிருந்து கிட்ட தான். நான் யோசித்தேன், இதைவிட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது. பத்மாவை அலுவலகத்தில் பார்ப்பது அவ்வளவு பார்க்கணும்னா கம்ப்யூட்டர் வகுப்பு தான் லாய்க்கி. நானும் அவளும் கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ள ஒன்றாக சேர்ந்தோம். தினமும் அவள் வகுப்பிற்கு செல்லும் நேரத்தை அறிந்து அவள் வீட்டில் இருக்கும் தெருமுனையில் சந்திப்பது போல் வருவேன். பிறகு இருவரும் ஒன்றாக செல்வோம். சில நாட்கள் நான் வருவதை அவள் எதிர்பார்க்கவே தொடங்கிவிட்டாள். ஒரு நாள் காலை நேரத்தில் அவளை சந்திக்கல. கம்ப்யூட்டர் வகுப்பில் அவள் இல்லாதது நன்றாகவே தெரிந்தது. அன்று வகுப்பு முடிந்து திரும்பும் போது போகும் வழியில் அவள் நின்று கொண்டிருந்தாள். இன்னைக்கு ஏன் வரல? எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணுறாங்க. நான் பேசாமல் திகைத்து நின்றேன். கிட்டத்தட்ட அதிர்ந்து அடைத்த நிலைதான். அதை அவள் புரிந்து கொண்டு விடுவாள் என்று நினைத்து வாழ்த்துக்கள் என்று கூறி அவளிடமிருந்து விடைபெற்றேன். அன்று இரவு எனக்கு தூக்கம் வரல. மொட்டை மாடியில் இருட்டில் அமர்ந்து கொண்டு ஆனந்த் சங்கர் படுக்கைகளை கேட்டு கொண்டிருந்தேன். சோகமாய் இருப்பது போல உணர்ந்தேன். ஏதோ ஒன்று என்னிடமிருந்து நழுவி விட்டது போல இருந்துச்சு. இந்த சமயத்தில் மோசமான கற்பனை செய்ய ஆரம்பித்தேன். எதிர்பாராத விதமாக பத்மாவிற்கு இதய நோய் ஏற்படுவது போலவும் நோயின் காரணமாக அதற்காக நிச்சயமான பையன் அவளை மணக்க மறுத்து விடுவது போலவும் என் கற்பனை ஓட ஆரம்பிச்சது. அவள் இந்த எதிர்பாராத அதிர்ச்சியில் சோகமாக இருக்கும்போது அவள் முன் நான் தென்பட வேண்டும். அவள் கண்ணீரை துடைத்து அவளை நான் ஏற்பதாக சொல்ல வேண்டும். பத்மாவை பார்ப்பதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டேன். ஒரு குறுகிய காலத்திற்குள் கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்வதும் நின்றுடுச்சு. உண்மையில் கம்ப்யூட்டர் எதுவும் என் மூளையில் ஏறலை. எங்கள் அலுவலகம் ஏழு மாடு கட்டிடம் கொண்டது. ஆயிரம் காணவர்கள் பணிபுரியும் இடத்துல நானும் அவளும் ஏதோ ஒரு மூலையில் இருப்போம். ஒரு நாள் எனக்கு ஃபோன் செஞ்சா, என்ன உங்களிடமிருந்து ஃபோன் வரல, எப்போ கல்யாணம்? இன்னும் நாலஞ்சு மாதம் இருக்குது. நான் எதிர்பாராத விதமாக மௌனமாகிட்டேன். எனக்கு இயல்பாக ஏற்படும் விஷயம் இது. அவளுக்கு நடக்கப் போகும் திருமணத்தின் மீது என் கவனம் சென்று விட்டால் என்னால் பேச இயலாமல் போய்விட்டது. ஒன்றுமே பேச மாட்டீங்களே? ஒன்றும் இல்லை. ஏதாவது கற்பனையிலே மூழ்கிட்டீங்களா? இல்லை. அப்புறம் ஏதாவது எழுதுனீங்களா? ஒன்றும் எழுதலை. அம்மா உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. ஏதோ பேசணுமா? எதற்கு? அவள் அம்மா என்னுடன் பேச வேண்டும் என்று யோசித்தேன். நான் ஃபோனை வச்சிடட்டுமா? கோபப்படாதீங்க பத்மா, நான் அம்மாவை பார்க்க வரேன். என்னைக்கு வரீங்க? நாளைக்கு வரேன். ஆனால் அடுத்த நாள் அவள் வீட்டிற்கு போக முடியல. ஞாபகமாக பத்மா ஃபோன் மூலம் என்னை தொடர்பு கொண்டா. உங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அவசர வேலை வந்துருச்சு, ஞாயிற்றுக்கிழமை வரேனே. அவள் ஃபோனை வச்சு விட்டா. கோபமாக கூட இருக்கலாம். அவள் அம்மா என்னை ஏன் பார்க்க விரும்புகிறாள்? ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி சுமாருக்கு பத்மா வீட்டிற்கு சென்றேன். அவள் அம்மா தான் முதல்ல தென்பட்டா. சிரித்தபடியே என்னை கூப்பிட்டு உட்கார வச்சா. குளித்துவிட்டு தலைமயிரை பறக்க விட்டபடி பத்மா வந்தா. அவளை பார்த்தவுடன் ஒரு வினாடி திகைத்து விட்டேன். என் உணர்வுகள் துடிக்க ஆரம்பிச்சது. சங்கருக்கு காப்பி கொண்டு வாமா என்றாள் அவள் அம்மா பத்மாவை பார்த்து. பத்மா உள்ளே சென்று மறைந்து விட்டா. ஒரு மின்னலை போல் இருந்தது. அவள் அம்மா பத்மா சிறு குழந்தையிலிருந்து வளர்ந்து வரை பல கதைகள் சொல்லி கொண்டு வந்தா. புகைப்படங்களை எடுத்து வந்து காட்டினான். அது சகிக்கவில்லை. ஒல்லியா உயரமா ஒவ்வொரு புகைப்படத்திலையும் தென்பட்டா. அவள் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்திருந்த புகைப்படத்தில் யாரோ ஒருவர் சரியில்லாமல் இருந்தாங்க. பத்மாவை பற்றி இன்னும் ஏதோ பேசிக்கொண்டே வந்தாள் அவள் அம்மா. இதெல்லாம் எதற்கு என்று தோன்றியது. பேசாமல் கேட்டுக்கொண்டிருந்தேன். முகம் மலர்ச்சியோட பத்மா எனக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்தா. திரும்பவும் திகைப்புடன் அவளை பார்த்தேன். எனக்கு சொல்ல முடியாத துக்கம் ஏற்படும் என்று தோன்றியது. அவள் கையிலிருந்து காப்பி டம்ளரை வாங்கும்போது கை நழுவி வீழ்ந்தும் என்று நினைச்சேன். எழுந்து இழந்தது தான். அவளிடம் எனக்கு இருந்த ஈடுபாட்டை குறிப்பால் கூட உணர்த்தாமல் போயிட்டேன். இத்தனை நாட்கள் பழக்கத்தில் அவளாவது உணர்த்தியிருக்கலாம். தம்பி, நீ கதையெல்லாம் எழுதுவியாமே? நான் கூச்சத்துடன் அவள் அம்மாவை பார்த்து சிரித்தேன். எழுதுவதென்பது இந்த நிமிஷம் வரை உறுதி இல்லாத ஒன்றாக தோன்றும் எனக்கு. பத்திரிகை எதிலாவது பிரசுரமாயிருக்கா? நீங்கள் படிக்கிற பத்திரிகையில் வராது. வேற எதில் வரும்? சிறு பத்திரிகையில் தான் வரும்.
அம்மா இவர் எழுதின செருப்பு கதை நல்லா இருக்கும். பத்மா என்கிட்ட கூட காட்டுச்சு. அதெல்லாம் எனக்கு புரியறதில்லை. புரியாது போனாலும் புரிஞ்சாலும் அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நான் கிட்டத்தட்ட எழுந்து விடலாம் என்று நினைச்சேன். அவ்வளவு நேரம் பேசி கொண்டிருந்தது அலுப்பாக இருந்தது. மேலும் பத்மாவின் தோற்றம் என்னை சங்கடப்படுத்தியது. பத்மாவின் அப்பா வெளியில் சென்று வந்தார். நான் சிரித்தபடியே அவரை பார்த்து கை கூப்பினேன். எனக்கு அதெல்லாம் செயற்கையாக தான் பட்டது. யாரையாவது பார்க்கும்போது எனக்கு தலையாட்டாமல் தான் அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டும். பத்மாவை கட்டிக்க போறவன் எனக்கு தம்பி முறை ஆகணும். பத்மா வெக்கப்படுவது போல் நான் அவளை பார்க்காமலே உணர்ந்தேன். நான் அந்த இடத்திலிருந்து கிளம்புவதற்கான தருணம் வந்துவிட்டதாக தோன்றியது. இன்னும் அங்கிருப்பது என் சுதந்திரத்தை இழந்து கொண்டிருப்பது போல் பட்டது. என்னுடைய நிலையை புரிந்து கொண்டிருப்பாள். அவள் அம்மா எதிர்பாராத விதமாக என் அருமை குழந்தையே என்றாள். ஆங்கிலத்தில் என்னை பார்த்து அவள் அம்மா ஒரு நர்சரி பள்ளிக்கூடத்தில் ஆங்கிலம் சொல்லித்தரும் டீச்சராக பணிபுரிகிறாள். அவள் அம்மா கூப்பிட்ட விதம் எனக்கு தூக்கி வாரி போட்டது. நான் ஒன்றும் புரியாமல் அவள் அம்மாவை பார்த்து கொண்டிருந்தேன். பத்மா கல்யாணத்துக்கு என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல, பணம் நிறைய செலவாகும் போல தோணுது. அவள் அம்மா அழைத்ததற்கான காரணம் எனக்கு நன்றாக புரிந்துவிட்டது. இதை ஓரளவு நான் ஆரம்பத்திலேயே எதிர்பார்த்தேன். நான் ஒன்றும் பதில் பேசாமல் இருந்தேன். நீ தப்பாக நினச்சிக்காத, நான் உன்னை என் பையன் மாதிரி நினைக்கிறேன். பத்மா சொன்னா உனக்கு அம்மா கிடையாதே, சின்ன வயசுலேருந்து பத்மா கெட்டிக்காரி, உன்னால் ஒரு உதவி செய்ய முடியும். எனக்கு நீ மூவாயிரம் நாலாயிரம் முடிஞ்சா எப்படியாவது புரட்டி தரணும். உங்ககிட்ட அவ்வளவு பணம் உடனே கிடையாது. நீ உங்கள் ஆஃபீஸில் இருக்கிற சொசைட்டிலே உன்னை பதிவு செய்தேன்னா பணம் கிடைக்கும்னு பத்மா சொன்னான். அதை மாதம் மாதம் பத்மா கொடுத்துருவா. ரெண்டு பேரும் சேர்ந்து சொசைட்டியில் மெம்பர் ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொசைட்டி மூலம் கிடைக்கிற பணத்துக்கு பொறுப்பேற்றுக்கலாம். இரண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் இருக்கிறதுனாலே இது சௌகரியம். நான் ஒன்றும் சொல்லாமலே மௌனமாக இருந்தேன். உன் முடிவை எனக்கு இப்போ சொல்லணும்னு இல்லை, ஒரு வாரம் கழிச்சு கூட சொல்லலாம் என்று பேசி களைத்து போய்விட்டது போல் தோற்றம் அளித்தாள் அவள் அம்மா. நான் அந்த வீட்டை விட்டு கிளம்பும்போது ஒன்றை கவனித்தேன். அவள் அப்பா என்னுடன் எதுவுமே பேசலை. பத்மா வாசல் வரை என்னுடன் வந்தாள். கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க சங்கர். சரி என்று கூறியபடி அங்கிருந்து விடுதலையாகி வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து பத்மா என்னை பார்க்க அலுவலகத்தில் நான் பணிபுரியும் பகுதிக்கு வந்தாள். என் வீட்டில் உள்ளவர்கள் சொசைட்டியில் நான் கடன் வாங்குவதை விரும்பவில்லை, இது மாதிரியான விஷயங்களில் தலை கொடுக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்திருந்தார்கள். வீட்டில் வேண்டாம்னு சொல்கிறாங்க என்றேன். இதை கேட்டவுடன் விருட்டென்று பத்மா அந்த இடத்தில் நிற்காமல் போய்விட்டாள். எனக்கு சங்கடமாக போய்விட்டது. எனக்கு பிடித்தமான பெண்ணின் கோபத்திற்கு ஆளாகிவிட்டேன். ஒரு விதத்தில் நான் சொன்னதும் சரி என்று பட்டது.
அலுவலகத்தில் உள்ள சொசைட்டியில் கடன் வாங்கினால் சம்பளத்தில் ஒரு கணிசமான தொகை குறைந்து விடுவதில் மட்டும் இல்லாமல் கடனை முழுவதும் அடைத்துவிட முடியாமல் அவள் வாங்கும் கடனுக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்வதாக ஒப்புதல் அளிக்க வேண்டும். அது இன்னும் தொல்லையான விவகாரம். என் மனநிலை அன்று மட்டும் சரியாக இல்லை. பிறகு என் இயல்பான நிலைக்கு மனநிலை திரும்பிவிட்டது. பல நாட்கள் பத்மா என் கண்ணில் தட்டுப்படவில்லை. நானும் அவளை பார்ப்பதற்கு எந்தவித முயற்சியும் எடுத்துக்கொள்ளவில்லை. திரும்பவும் பத்மாவை அவள் கல்யாண பத்திரிகை கொண்டு வரும்போது தான் பார்த்தேன். வீட்டிற்கு வந்து பத்திரிகை கொடுப்பாள் என்று நினைத்திருக்க எனக்கு ஏமாற்றமாக இருந்தது. சாதாரணமாக மற்றவர்களை பார்த்து பத்திரிகை கொடுப்பது போல் எனக்கும் கொடுத்தாள். பத்திரிகையை நீட்டும் போது ஒரு வார்த்தை சொன்னாள், கல்யாணத்துக்கு வாங்க என்று. இதுவும் எல்லோருக்கும் சொல்வது போலதான் எனக்கும். அறிமுகம் இல்லாதவர்களை பார்க்க நேரும் போது ஏற்படும் முகபாவனைகள் தான் அவளிடத்தும் தென்பட்டன. கொஞ்சம் கூர்ந்து அவளை கவனிக்கும் போது அவள் என்னை தவிர்ப்பது புரிந்தது. நான் அவள் போன பிறகு அவளை பற்றி நினைத்து கொண்டிருந்தேன். அவளுக்காக நான் கடன் விஷயத்தில் மாட்டிக்கொள்ளாமல் இருந்தது இன்னும் அவள் நினைவிலிருந்து போகவில்லை. ஒரு சமயம் அவள் இதை என்னிடமிருந்து எதிர்பார்க்காமல் இருந்திருக்கலாம். என்றாலும் அவள் கல்யாணத்திற்கு போவதென்று தீர்மானித்திருந்தேன். அவள் திருமணம் செய்து கொள்ளப் போகும் மண்டபம் கூட நாங்கள் இருந்த பகுதியில்தான் இருந்தது. கிட்டத்தட்ட மேற்கு மாம்பலம் பகுதியில் சிறுவனாக இருந்து இன்று வரை இருக்கத் தொடங்கி இருபது வருடங்கள் மேலிருக்கும். இருபது வருடங்களுக்கு முன்பு இந்த இடம் பார்க்க சகிக்காமல் இருக்கும் போக்குவரத்து இந்த பகுதிக்கு வராது. கல்யாண பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருந்த மண்டபம் நாங்கள் முன்பு குடியிருந்த இப்போது சொந்த வீட்டில் இருக்கிறோம் இடத்திற்கு பக்கத்தில் தான் இருக்க வேண்டும். பல வருடங்களாக எங்கள் பகுதியில் எனக்கு தெரிந்தது அந்த ஒரு மண்டபம் மட்டும்தான். இப்போதெல்லாம் இந்த இடம் மாறிவிட்டது. தார் ரோடு போடப்பட்டு போக்குவரத்தெல்லாம் ஓட ஆரம்பித்து விட்டது. அதிகமாக நெரிசல் உள்ள இடம். அங்கங்கே புது புது கட்டிடங்கள், வேண்டிய பொருட்கள் எங்கும் அலையாமல் கிடைக்கக்கூடிய வசதிகள், மருந்து கடைகளும் மருத்துவமனைகளும் அதிகமாக நெரிசல் உள்ள இடம். அங்கங்கே புது புது கட்டிடங்கள், வேண்டிய பொருட்கள் எல்லாம் அங்குமிங்கும் அலையாமல் கிடைக்கக்கூடிய வசதிகள், மருந்து கடைகளும் மருத்துவமனைகளும் அதிகமாக தோன்றிவிட்டன. ஒருவர் ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு இயங்கும் உலகமாக தோன்றியது. நான் பள்ளியில் படிக்கும் பிராயத்தில் நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாட மொட்டை மைதானத்திற்கு அங்கு போவேன். அந்த இடத்தில் இப்போது பிரம்மாண்டமான பள்ளிக்கூடம் ஒன்று உருவாகிவிட்டது. தினமும் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த இடத்தில் நைட் கிரிக்கெட் விளையாடுகிறார்கள். எப்போதும் அந்த இடத்தில் அரசியல் கூட்டமும் நடைபெறும். ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டியுள்ள தெருவில் மழைக்காலங்களில் நடக்கவே முடியாது. சேறு படிந்திருக்கும். குறுகலான அந்த தெருவில் நெரிசல் அதிகம். இப்போது அப்புறப்படுத்திவிட்டு தெருவை அகலப்படுத்தி விட்டார்கள். பத்மாவின் கல்யாணத்திற்காக விடுமுறை எடுக்க வேண்டாம் என்று நினைத்திருந்தேன். கல்யாணத்தன்று சீக்கிரமாகவே வீட்டை விட்டு கிளம்பிவிட்டேன். முதல் நாளே அலுவலகத்திற்கு ஒரு மணி நேரம் தாமதமாக வர அனுமதி பெற்றிருந்தேன். முகூர்த்த நேரம் சீக்கிரமாகவே ஆரம்பித்தால் சரியாக அந்த நேரத்திற்குள் அங்கு போக இயலவில்லை என்னால். கல்யாண மண்டபத்திற்குள் நுழைந்தவுடன் கூட்டமே இல்லை. என்னை வெறும் நாற்காலிகள் வரவேற்றன. நுழைவாயில் நின்று கொண்டிருந்த இரண்டு சிறுமிகள் என்மேல் பன்னீர் தெளித்தார்கள். சந்தனத்தை கையில் பூசிக்கொண்டு உள்ளே திரும்பினேன். ஒருவர் என்னை பார்த்தபடியே வாங்க சார் வாங்க என்று உபசரித்தனர். நானும் அவருடன் நடந்தேன். என்னை கல்யாண கூட்டத்திலிருந்து மாடிக்கு அழைத்து சென்று போனனர். அங்கு கிட்டத்தட்ட இருபது அல்லது இருபத்தைந்து பேர்கள் சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். தெரிந்த முகமாக ஒன்று கண்ணில் படவில்லை. ஒரு சமயம் அலுவலகத்திலிருந்து இன்னும் யாரும் வரவில்லை போலிருக்கு என்று நினைத்து கொண்டேன். இந்த கல்யாணத்திற்காக அவசரப்பட்டு வந்துவிட்டதாக எண்ணி வருந்தினேன். டிஃபன் சாப்பிடும் இடத்திற்கு அழைத்து வந்து என்னையும் டிஃபன் சாப்பிட உட்கார வைத்தார். இந்த கல்யாணத்தின் போது எனக்குள் ஏற்பட்ட மனநிலையின் போக்கை என்னால் புரிந்து கொள்ளவே இயலவில்லை. எனக்கும் பத்மாவிற்கும் ஏற்பட வேண்டிய திருமணம் அப்படி நடக்காமல் போனதால் ஏமாற்றம் தரக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டதாக எனக்கு தோன்றியது. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தாலும் சாதாரணமாக திருமணம் எல்லோருக்கும் நிகழக்கூடிய ஒன்றுதான். ஆனால் நான் எதையோ எதிர்பார்த்து பழகக்கூடிய பத்மாவாக அவள் எப்படி மாற முடியும்? நான் கடன் தர இயலாது என்று கூறியதிலிருந்து அவள் போக்கில் தென்பட்ட மாறுதல்கள் என்னை சங்கடத்திற்கு உள்ளாக்கிவிட்டன. அவளுக்காக அவள் எனக்கு இல்லை என ஆன பிறகு என்னிடமிருந்து இயல்பாக கயன்று கொண்டாள். கல்யாண கோலத்தில் அவளை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கும் நான் காரணமில்லாத படபடப்புக்கு ஆளாகியிருந்தேன். அந்த கோலத்தில் அவளை மட்டும் வெகு சீக்கிரத்தில் பார்த்துவிட்டு திரும்பிவிட வேண்டும் என்று நினைத்திருந்தேன். நல்ல காலம், இதுவரையில் என் கண்ணில் அவள் அம்மா தென்படவில்லை. எல்லோரும் புதியவர்களாக இருந்தார்கள். ஒருவர் கூட எனக்கு அறிமுகமான அல்லது பழக்கமான ஒருவராக தென்படவில்லை. ஒரு வழியாக நான் டிபன் சாப்பிட்டு விட்டு கீழே இறங்கி வந்தேன். என்னை மாடிக்கு அழைத்து கொண்டு போனவர் கீழே காத்திருந்தார். அவர் என்னை பார்த்தவுடன் ஓடி வந்தார். கல்யாணம் எங்கே நடக்குது என்று நான் அவரை பார்த்து கேட்க அவர் என்னை உள்ளே அழைத்து கொண்டு போனார். பத்மாவை பார்க்கும் ஆவலுடன் எனக்குள் ஏற்பட்ட படபடப்புடன் நான் காணப்பட்டேன். நான் நிமிர்ந்து பத்மாவை பார்க்க எத்தனித்த போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்குண்டது போல மாறிவிட்டிருந்தேன். நான் கண்டது பத்மாவை அல்ல, ஒரு வயதான தம்பதிகளை. மாலையும் கழுத்துமா சிரித்தபடியே அவலட்சணமாக காட்சியளித்தாங்க. அவர்கள் என்னை பார்த்து சிரித்தாங்க. திடுக்கென்று எனக்கு அவள் பக்கத்திலிருந்து போவதற்கு அருவருப்பாக இருந்தது. எப்படி இந்த தவறு நிகழ்ந்தது? நான் உடனே வெளியே வந்துட்டேன். என் படபடப்பு அடங்கவே இல்லை. வாசலில் போடப்பட்டிருந்த நாற்காலி ஒன்றின் மீது நான் தொப்பென்று விழுந்தபோது என்னை டிஃபனுக்கு அழைத்து கொண்டு போனவர் என் அருகில் வந்தார். நான் என் அதிர்ச்சிகளை அவரிடம் காட்டாமல் வலிய புன்னகையை வர வைத்து கொண்டு அவரை பார்த்தேன். நமஸ்காரம் பண்ணினீங்களா? நான் வெறுமனே தலையாட்டினேன். அவர் திருப்தியுடன் தள்ளி போய் நின்றார். டிஃபன் சாப்பிட்ட கும்பலிருந்த ஒவ்வொருவரும் உள்ளேயும் வெளியேயும் வந்த வண்ணம் இருந்தார்கள்.
அதாவது எனக்கு தற்போது ஏற்பட்ட சங்கடம் எப்படியாவது இந்த இடத்தை போக வேண்டும் என்பதுதான். ஆனால் என்னை டிஃபன் சாப்பிட அழைத்து கொண்டு போனவர் தூரத்தில் நிற்பது போல் பட்டது. அவர் பார்க்காத தருணத்தில் ஓடி போய்விட வேண்டும். ஆனால் அவர் நகர்வதாக தெரியவில்லை. தூரத்திலிருந்து என்னை நோட்டம் விடுவது போல் கூட எனக்கு தோன்றியது. மெதுவாக நகர்ந்து நகர்ந்து போய்விடலாம். பெரிய தர்ம சங்கடத்தில் அல்லவா மாட்டிக்கொண்டு விட்டேன். பாவி மனுஷன் நகர்வதாக காணமே. அவர் பார்க்காத சமயத்தில் நான் அவரை பார்க்க ஆரம்பித்து அவரும் என்னை அதுபோல பார்ப்பதாக உணர்ந்தேன். இந்த சமயத்தில்தான் சமயோசிதமாக நடந்து கொள்ள தெரிய வேண்டும். தவறுதலாக இந்த கல்யாணத்திற்கு வந்து மாட்டிக்கொண்டதாக யாரிடமும் காட்டிக்கொள்ளக்கூடாது. அவர் வேறு பக்கம் திரும்பும் சமயம் பார்த்து பொறுக்க முடியாமல் எழுந்து விட்டேன். நான் நிற்பதை பார்த்து அவர் என்னிடம் ஓடி வந்தார். நானும் அவரும் தேவையில்லாமல் ஒருவர் ஒருவரை பார்த்து சிரித்து கொண்டேன். இன்னும் என் நண்பர்கள் வரவில்லை என்றேன் மழுப்பலாக. அப்படியா, வாசலில் போய் பார்க்கட்டுமா? பாருங்களேன். நான் வாசலுக்கு வந்தேன். அவர் அசையாமல் நான் இருந்த இடத்தில் நின்றிருந்தார். தெருவை அடைந்த போது யாரையோ எதிர்பார்த்து நிற்பது போல நடக்க ஆரம்பித்து கல்யாண மண்டபம் தாண்டியவுடன் ஓட்டமும் நடையுமாக வர ஆரம்பித்து விட்டேன். என் காரியம் எனக்கே சிரிப்பை மூட்டியது. அந்த தெருவை ஒட்டிய பிரதான சாலையை அடைந்தபோது ஒரு முறை கல்யாண மண்டபத்தை நோட்டம் விட்டேன். யாரும் என்னை கவனிக்கவில்லை. கல்யாண மண்டபம் என் பார்வையிலிருந்து மறைந்த பிறகுதான் எனக்கு மூச்சு வந்தது. அவசர அவசரமாக பத்மா கொடுத்த கல்யாண பத்திரிகையை பையிலிருந்து எடுத்து பார்த்தேன். வேறு ஒரு தெரு பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனக்கு திகைப்பாக இருந்தது. புதியதாக இங்கே எப்படி இப்படி ஒரு பெரிய கல்யாண மண்டபம்? அதில் உறுதியாக அப்போது இருந்தேன். கல்யாண பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருந்த சரியான மண்டபத்திற்குள் நுழைந்த போதுதான் ஒன்று புரிந்தது. என் கூட பள்ளியில் படித்த நண்பனின் வீடு கல்யாண மண்டபமாக மாறிவிட்டிருந்ததென்று. தெரு பெயரை கவனிக்காமல் விட்டது எவ்வளவு பெரிய தவறு. கல்யாண மண்டபத்தின் பெயரும் என் ஞாபகத்தில் வரவில்லை. கல்யாண மண்டபத்திற்குள் ஒரே கூட்டமாக இருந்தது. அலுவலகத்திலிருந்து அதிகம் பேர்கள் வந்திருப்பதாக தோன்றியது. பத்மாவின் அம்மா தூரத்தில் பேசி கொண்டிருந்தாள். உள்ளே வாவென்று கூப்பிடக்கூட வாசலில் யாரும் இல்லை. பத்மாவை பார்க்க முடிந்தது. பட்டுப்புடவையில் ஜொலித்தாள். அவளை சுற்றி அவளுடன் பழகும் அலுவலக பெண்மணிகள் பட்டுப்புடவைகள் கனத்துடன் அவர்களுடைய கனத்தையும் சேர்த்து சுமப்பது போல நின்றிருந்தார்கள். அலுவலகத்தில் என்னுடன் பணிபுரிபவன் என்னை கண்டு கொண்டான். சாப்பிட்டியா? ஆயிற்று. இப்பதான் நீ உள்ளே நுழையிற. அதற்குள் எப்படி சாப்பிட்டிருப்ப? நான் அவளிடம் மாட்டிக்கொண்டதை உணர்ந்து வீட்டில் லேசாக சாப்பிட்டு வந்தேன் என்று புழுகினேன். கூட்டத்தை விலக்கி கொண்டு பத்மாவின் முன் போய் நின்றேன். அவள் கணவரை எனக்கு அறிமுகப்படுத்தினான். நானும் சிரித்தபடியே அவர் கையை பிடித்து குலுக்கினேன். இந்த உயரமான தோற்றத்தில் பத்மாவிற்கு பட்டுப்புடவை கச்சிதமாக இருப்பது போல உணர்ந்தேன்.
என் பின்னாலிருந்து யாரோ என்னை தள் தள்ளாத குறையாக பத்மாவை வாய்த்து சிரிப்பது என் காதில் விழுந்தது. பத்மாவின் கவனத்திலிருந்து நான் அப்புறப்படுத்தப்பட்டேன். யாரிடமும் சொல்லாமல் நான் அங்கிருந்து நகர ஆரம்பித்தேன். யாரும் என்னை சாப்பிட உபசரிக்கவில்லை. பத்மாவின் அம்மா யாருடனோ பேசி கொண்டிருந்தா. அவள் பார்வையில் தென்படும்படியாக நான் இருந்தாலும் அவளுக்கு என் ஞாபகம் வராது. மண்டப வாசலுக்கு வந்தவுடன் யாரோ பை கொடுத்தாங்க. வாங்கி கொண்டு வேகமாக அலுவலகம் நோக்கி நடைய கட்டினேன். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.